விஜி, இறங்கு கீழே, இறங்கு கீழே, கீழே இறங்கு, கீழே இறங்கு, இறங்கு கீழே முதல்ல.
விடுங்க மாமா, என்ன விடுங்க மாமா, விடுங்க மாமா,
என்ன பைத்தியக்காரத்தனமா இருக்கு? வா வாங்க. என்ன முட்டாள்தனமான காரியம் பண்ணிட்டு இருக்க?
வேணாம் மாமா, என்ன விட்டுருங்க, நான் எப்படியாவது செத்து போறேன்.
இப்படி எல்லாம் ஏன் பேசுற?
இல்ல, நான் பண்ண பாவத்துக்கு இதுதான் மாமா முடிவு, என்ன விட்டுருங்க.
படிச்ச புள்ள தானே நீ, இப்படி ஒரு காரியம் பண்ணலாமா? தப்பு பண்ணா சாகிறதா வழியா? முட்டாள்தனமா இல்ல? நான் பண்ண தப்பையே பண்ண துணிஞ்சிட்டியே விஜி. தப்பு பண்ணாத மனுஷன் யாரு? அதுக்காக சாக போறது என்ன அர்த்தம்? நீ செத்து போயிடுவ, மாமாவையும் உன் கூட பிறந்தவங்க நினைச்சு பாத்தியா? அவங்க எல்லாம் உடஞ்சு நொறுங்கி போயிட மாட்டாங்க. இத்தனை நாள் உன் மேல வச்சிருந்த பாசத்துக்கு நீ கொடுத்துட்டு போற பரிசு இதுதானா? இந்த கேவலம் தானா?
மாமா, என் மனசு படுற வேதனைய உங்களால புரிஞ்சுக்க முடியாது, அதான் என்ன இப்படி திட்டுறீங்க.
இல்ல விஜி, சாகணும்னு யாரும் அவ்வளவு சாதாரணமா முடிவு எடுத்துட மாட்டாங்க. உன் வேதனையிலேருந்து தப்பிக்கத்தான் நீ இந்த முடிவை எடுத்திருக்க. ஆனா அந்த முடிவு ரொம்ப தப்பு விஜி. நான் அனுபவத்துல சொல்றேன். பிரச்சனைக்கு பயந்து சாலான்னு தான் போவோம், தைரியமா தான் போவோம். ஆனா முயற்சி பண்ணி கடைசியா நாம செத்துற போறோம்னு ஒரு பயம் வரும் பாரு. அந்த பயம் ஒரு பிசாசு மாதிரி நம்மளை போட்டு அப்படியே அமுக்கும். நரக வேதனை நரக வேதனைன்னு சொல்றமே, அது வேற எதுவும் இல்லை விஜி. அதான் அது சாவோட ரொம்ப கொடுமையானது. இந்த உலகத்துல வேற யாருக்குமே வரக்கூடாது விஜி.
மாமா, நீங்க எவ்வளவுதான் நல்லது எடுத்து சொன்னாலும் என் வேதனை உங்களுக்கு புரியாது. நீங்க பிரச்சனைக்கு வெளியில இருக்கீங்க, நான் பிரச்சனைன்ற தீயில எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டு இருக்கேன்.
இல்லை விஜி, அப்படி இல்லை. உன் வேதனையை வேணா ஒருவேளை என்னால் முழுசா புரிஞ்சுக்க முடியாம இருக்கலாம். இந்த தற்கொலைங்கிற பைத்தியகாரத்தனமான முடிவு உனக்கு முன்னாடி நான் எடுத்தவன். நீ எந்த கஷ்டத்தை நினைச்சு இந்த முடிவை எடுத்தியோ அந்த கஷ்டத்தோட மோசமான முடிவுமா இந்த முடிவு. சாகணும்னு வயல்ல மருந்தை குடிச்ச வேணாம். ஏன் வீட்டுக்கு வந்தேன் தெரியுமா? உயிர் மேல இருக்க ஆசை, பழக்கணுங்கிற ஆசை, உங்க கூட வாழணுங்கிற ஆசை. மனுஷன் பிறந்தது சாகிறதுக்காக இல்லை விஜி, நல்லா வாழ்றதுக்காக. செத்து தாண்டா போயின்னு புடிவாதம் பிடிக்கிறதுக்கு பொறுக்காமலே இருந்திருக்கலாமே. நான் ஒரு முட்டாப்ப, உன் அளவுக்கு எனக்கு படிப்பறிவு கிடையாது. ஆனா நானே இப்ப முட்டாள்தனம்னு நினைக்கிற காரியத்தை நீ எப்படி விஜி பண்ணுவ? வேணாம். இங்க பாரு, இப்ப நீ என்ன பெருசா தப்பு பண்ணிட்ட? ஒண்ணுமே கிடையாது. ஒரு அயோக்கியம் உன்னை காதலிக்கிறேன்னு சொன்னா நீ அதை நம்பிட்ட, அவ்வளவுதான். அதான் நல்ல வேலையா உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சே. விஜி, நம்ம ரோட்ல நடந்து போறப்ப ஏதோ ஒரு அசிங்கத்தை மிதிச்சிட்டதா நினைச்சு நம்ம காலை கழுவிட்டு போயிடணும் அப்படி நினைச்சுக்க.
மாமா, அப்படியெல்லாம் ஈஸியா எடுத்துக்க முடியாது மாமா.
ஏன் ஏன் இப்படி சொல்ற?
நான் அசிங்கத்தை மட்டும் மிதிக்கல, நானே அசிங்கமாயிட்டேன். நான் என்னைய இழந்துட்டேன் மாமா.
எப்படி விஜி உன்னால எப்படி விஜி இப்படி ஒரு தப்பு பண்ண முடிஞ்சது? உன்னை அவன் திட்டம் போட்டு ஏமாத்திருக்கான். அவனை வெட்டி புலி போட்டான்.
மாமா, மாமா என்னாச்சு? விஜி, மாமா, விஜி ஏன் இங்க இருக்கா?
அவளா சாகணும்னு வந்தா அதான் இந்த பைத்தியக்காரிக்கு இந்த பைத்தியக்காரன் அறிவுரை சொல்லிக்கிட்டு இருக்கான்.
மாமா, அவ விஜி
எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டா. அந்த இளங்கோவை வெட்டி கூறு பட்டாதான் என் ஆத்திரம் அடங்கும்.
மாமா, மாமா கொஞ்சம் பொறுமையா இருங்க. நீங்க அவசரத்துல ஏதாவது செஞ்சுட்டு எல்லாத்தையும் கெடுத்துறாதீங்க. இதுல பாதிக்கப்பட போறது நம்ம விஜி தான். விஜி, ஏன் இப்படி எல்லாம் செய்யற?
என்னால முடியலக்கா. நான் என்ன செய்வேன்? எனக்கு ரொம்ப கேவலமா இருக்கு.
விஜி, விஜி, இப்போ உனக்கு தேவையானது பொறுமையும் நிதானமும் தான். மனசை தளர விட்டுறாதம்மா. ஏன் இப்படி அழுது அழுது எல்லார்கிட்டையும் எல்லாத்தையும் காட்டி கொடுக்குற? மாமா, நீங்க கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன். விஜி, இனிமே இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமான முடிவுக்கு வரமாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு.
அக்கா,
சத்தியம் பண்ணி கொடு. என்ன முதல்ல இது?
அக்கா, அந்த இளங்கோ ரெஜிஸ்டர் மேரேஜ் எப்ப போட்டது?
இத பத்தி மாமாக்கு தெரியுமா?
தெரியாதுக்கா.
இனிமே இந்த கன்றாவியெல்லாம் நீ போட்டுக்காத. விஜி, விஜி, நடந்த எல்லாத்தையும் மறந்துரு விஜி, மறந்துரு. வா, உள்ள போலாம்.
அண்ணே,
ம்,
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்னடா?
மத்தியானம் நீங்க இருந்த கோவத்துல சாப்பாட்டை கூட முடிக்காம பாதியில எழுந்து போயிட்டீங்க. அந்த நிலைமையில நான் ஏதாவது சொல்லியிருந்தா கூட நீங்க காதுலயே வாங்கியிருக்க மாட்டீங்க. அதான் நிதானமா உங்ககிட்ட பேசலான்னு.
என்ன சொல்லு?
இதை பாருங்க, தயவு செஞ்சு பொறுமையா நிதானமா யோசிச்சு பதில் சொல்லுங்க.
சரி, என்ன விஷயம் சொல்லு.
நான் தெரியாம தான் கேட்கறேன். அண்ணியை கூட்டிட்டு வர மாதிரி ஏதாவது ஐடியா இருக்கா, இல்ல அப்படியே விட்டுறலாம்னு?
ஏன்டா அப்படி சொல்ற?
பின்ன என்னண்ணே, வர வர அம்மா நடந்துக்கிற விதம் ரொம்ப மோசமா இருக்குண்ணே. தப்பு மேல தப்பு பண்ணிக்கிட்டே போறாங்க. அது ஏன்னே தெரியல. நீங்க அந்த தப்பெல்லாம் கண்டிக்கவே மாட்டேங்கிறீங்க. அம்மா மேல பாசம் இருக்க வேண்டியதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த பாசமே அன்னிக்கு எதிராக மாறிடுமோன்னு பயமா இருக்குண்ணே. அதான் கேட்கறேன்.
டேய், ஒரே அடியா அம்மா பேச்சல நியாயம் இல்லைன்னு சொல்லிட முடியாதுடா. அந்த தனம் அம்மாவை பார்த்து என்ன சொன்னான்? செருப்பு பிஞ்சிடும்னு சொன்னான். அது தப்பு இல்லையா? சரோ ஆஸ்பத்திரி வரைக்கும் வந்திருக்கா, வீட்டுக்கு வராம போயிருக்கா, அது தப்பு இல்ல? இதெல்லாம் நினைச்சா அம்மா கோவம் வந்திருக்கு, அது தப்பா?
ஓஹோ, அப்படின்னா அம்மா பேசுனது எல்லாமே கரெக்ட். உங்களுக்கு ரெண்டாம் கல்யாணம் செஞ்சு வைக்க போறேன்னு சொன்னது கூட தப்பு இல்லை. செய்வீங்கண்ணே, அம்மா பேச்சு கேட்டுக்கிட்டு அதை கூட செஞ்சாலும் செய்வீங்க. ஆனா அண்ணியை கூட்டிட்டு வர மாட்டீங்க, அப்படிதானே? செய்யுங்க, உங்க மனசுக்கு எதெல்லாம் சரின்னு படுதோ.
போடா பைத்தியக்காரா, ஒரு கல்யாணம் பண்ணதுக்கே நிம்மதி இல்லாம அலையிறேன், இன்னொரு கல்யாணம் வேறயா?
நல்லா இருக்குண்ணே, ரொம்ப நல்லா இருக்கு. இந்த வார்த்தையை அண்ணி கேட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. உங்க கல்யாணத்தால உங்களை விட 100 மடங்கு அதிகம் நொந்து போயிருக்கிறது அண்ணி தான். ஒரு நாளாவது அவங்க இந்த வார்த்தையை உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்களா? யோசிச்சு பாருங்க. உங்க நிம்மதி கெடுறதுக்கு அண்ணியா காரணம்? அண்ணே, என்னை பத்தி பொதுவா இந்த வீட்டுல ஒரு நினைப்பு இருக்கு, நான் எப்பவுமே இந்த குடும்பத்துக்கு எதிராகவே பேசுறேன்னு. அப்படி கிடையாதுண்ணே. என் மனசுல படுற ஒரு விஷயத்த நான் சொல்லவா?
சொல்லு.
அம்மா மேல பாசம் இருக்க வேண்டியதான், தப்பு இல்லை. ஏன் நான் கூட தான் அம்மா மேல பாசம் வச்சிருக்கேன். அதுக்காக பொண்டாட்டியை கஷ்டப்படுத்தணுமா? அவங்க ஃபீலிங்ஸை மதிக்காம நடந்துக்கணுமா? இல்ல நீங்க அப்படியெல்லாம் நடந்துக்கிட்டாதான் அம்மாவை மதிக்கிறதா அர்த்தமா? சொல்லுங்க. என்னண்ணே?
என்னடா கேள்வி மேல கேள்வி கேட்டு எனக்கு குழப்புற?
நான் குழப்பலண்ணே. எந்த ஒரு பிரச்சனைனாலும் யார் பக்கம் சரி தப்புன்னு அலசி பார்க்கணும். அம்மா தப்பு செய்யும் போது அதை கண்டுக்காம இருக்கிறதுக்கு பேர் தாய்ப்பாசம் கிடையாது. ஒரு வகையில் நீங்க அவங்களுக்கு செய்யற கெடுதல் அது. மேல மேல அவங்கள தப்பு செய்யறதுக்கு நீங்களே தூண்டுறீங்க.
என்னடா பண்ண சொல்ற?
இதை பாருங்கண்ணே, நீங்க சந்தோஷமா இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன். அண்ணி இல்லாம உங்களால சந்தோஷமா இருக்க முடியுமா? முடியாதுல்ல? முடியாதுன்னு உங்க மனசுக்கே தெரியுதுல்ல? அப்புறம் எதுக்காக இந்த பாவ்லா? இந்த விஷயத்துல போலி கௌரவம்லாம் பாக்குறதுல அர்த்தமே இல்லைண்ணே. இது குடும்பம், வியாபாரம் இல்ல. போங்கண்ணே, போய் முதல்ல அண்ணியை கூட்டிட்டு வாங்க ப்ளீஸ்.
நீ சொல்றது சரிதான், ஆனா
என்ன ஆனா?
கொஞ்ச நாள் பொறுமையா இருப்பேன்டா. அதுக்குள்ள அம்மாவோட கோபம் அடங்கும். அது மட்டும் இல்ல, பேங்க்ல லோன் வாங்க போறேன்ல, அதுக்கு கடைக்கு ஓனருங்கிற முறையில சரோ தான் வந்து சைன் பண்ணணும். அதை சாக்க வச்சு சரோ கூட்டிட்டு வந்துடுவோம். அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
நான் இவ்வளவு தூரம் சொல்றேன், மறுபடியும் மறுபடியும் நீங்க அப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்க புரிஞ்சுதான் பேசுறீங்களா இல்ல ஏதாவது?
ஏய் சும்மா இருடா, கத்தாத. எதுவுமே வெளியே நின்று பேசுறதுக்கு நல்லா இருக்கும், ரொம்ப சுலபம். உள்ள இருந்து அனுபவிச்சாதான் தெரியும். உனக்கும் கல்யாணம் ஆகட்டும், பார்க்கலாம் நீ எப்படி நடந்துக்கிற, பொண்டாட்டி எப்படி நடத்துறேன்னு
பார்க்கலாம். நானும் கல்யாணம் பண்ணிக்கிறேன், என் பொண்டாட்டி எப்படி நடத்துறேன்னு பாருங்க. அதுக்கப்புறமாவது உங்க மனசு மாறுதான்னு நான் பாக்குறேன்.
போடா.
இன்னுமா பேப்பர் படிச்சு முடிக்கல?
அது எப்படி முடியும்? பக்கத்து பக்கம் ஜாலியா இருக்கே. கள்ள தொடர்பு, கள்ளக்கடத்தல், ஆள்மாறாட்டம், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு கீதா. கீதா கீதா இங்க பாரு, இந்த ஆளுல இவன் டாக்டர்னு போய் சொல்லி 4 கல்யாணம் பண்ணிருக்கானா. ஆனா இவனுக்கு எழுத படிக்கவே தெரியாதான். எவ்வளவு ஒரு பிரில்லியன்ட் ஆள் இல்ல?
ஒரு ஒருத்தன் ஒரு பொண்ணை மடிக்கிறதுக்கே எவ்வளவு சிரமப்பட வேண்டியிருக்கு பாரு.
இப்ப இதெல்லாம் ரொம்ப தேவையா? எழுந்தோமா வேலையை முடிச்சோமான்னு இல்லாம வெட்டித்தனமா இதெல்லாம் உட்காந்து படிச்சிட்டு இருக்கீங்க.
அப்படி சொல்ல முடியாது கீதா, இதெல்லாம் நமக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி தோணும். ஆனா இது எல்லாத்தையும் படிச்சு தெரிஞ்சுக்கணும். ஏன் தெரியுமா? ஒரு நாலேஜ் டெவலப்மெண்ட்.
உங்க தலை. சரி, நான் போய் குளிச்சுட்டு வரேன். மேல குழந்தை தூங்குறான், அழுதானா கொஞ்சம் பாத்துக்கோங்க.
ஏய் ஏய் ஏய், ஏற்கனவே கல்யாணம் பொறுக்கிடி போய் சொல்லி ஏமாத்தி எங்க அக்கா பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டியாடா.
அவ சொன்னாளா? டேய், அவளா வலிய வலிய என் பின்னாடி வந்தா. அப்ப கூட அவ முழு சம்மதத்தோட அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதாண்டா அவளை தொட்டேன்.
கல்யாணமா?
ஆமா, ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல யாருக்கும் தெரியாம நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஆனா இந்த விஷயத்துல என் தப்பு எதுவுமே கிடையாது. எல்லாத்தையுமே விஜய் தான் வற்புறுத்தினா. இந்த நிலைமையில நான் என்ன, எந்த ஆம்பளையா இருந்தாலும் எதைத்தான் செஞ்சிருப்பான், எதான் செஞ்சிருப்பான். இதோ பார், இத்தோட போயிடு. இதுக்கு மேல என் மேல கைய வைக்கணும்னு நினைச்ச அவ கூட நான் எடுத்துக்கிட்ட போட்டோவெல்லாம் போஸ்டர் அடிச்சு ஊர் பூரா ஒட்டி நார் அடிச்சிருவேன். அதுக்கப்புறம் உங்க குடும்பமே அவமானத்தால அழிஞ்சிரும். என்னோட குணம் தெரியாம என்னோட விளையாடாத.
அழிச்சிருவேன், எல்லாத்தையும் அழிச்சிருவேன்.
என்னங்க என்னாச்சுங்க உங்களுக்கு? என்னங்க இது ரத்தம்? என்னங்க ஆச்சு உங்களுக்கு? எப்படிங்க வந்துச்சு?
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்லம்மா.
ஐயோ என்னங்க ஆச்சு?
நான் உங்ககிட்ட முன்னாடியே சொன்னேன்ல, நான் கல்யாணம் ஆனவன் தெரிஞ்சு கூட என்ன ஒரு பொண்ணு லவ் பண்ண சொல்லி கட்டாயப்படுத்துறான்னு. அந்த பொண்ணோட மாமம்மா இவன்.
இவனா? இவன் தான் அன்னைக்கு உங்க ஃப்ரெண்டுன்னு சொல்லி இவன் தானே உங்களை அடிச்சா?
கீதா, கீதா, இங்க வா, இங்க வா. இப்போ அந்த பொண்ணு, அவ அந்த பொண்ணு கீதா, அந்த பொண்ணு நான் அவளை கெடுத்துட்டேன்னு சொல்லி இவனை ஏவி விட்டுருக்காமா.
ஏய்யா, தப்பெல்லாம் உங்க வீட்டு பொண்ணு மேல வச்சுக்கிட்டு ஏன் புருஷனை அடிக்கிறியா? உங்க வீட்டு பொண்ணோட லட்சணத்தை ஏற்கனவே என் புருஷன் சொல்லிருக்காரு. மனசுல தப்பான என்ன இருந்தா இத கட்ட பொண்டாட்டிகிட்ட யாராவது சொல்லிருப்பாங்களா? உனக்கு என்ன தைரியம் இருந்தா ஏன் வீட்டுக்கே வந்து ஏன் புருஷனை அடிச்சிருப்ப? உன்னை இப்பவே போலீஸ் புடிச்சு கொடுக்குறேன் பாரு.
கீதா, என்னம்மா இது? போலீஸ் கிலீஸ்ன்ட்டு போலீஸ் வரைக்கும் இந்த பிரச்சனை போச்சுன்னா பாவம் அந்த பொண்ணோட வாழ்க்கை என்னம்மா ஆகுறது? வேணாம்மா, அந்த பாவம் நமக்கு எதுக்குமா?
பாருயா பாரு, இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷனா வீடு பூந்து அடிக்கிறியே, உன் அடிச்ச கை விளங்காது. இன்னும் எதுக்கு நிக்கிற? நல்லா வாழ்ந்துட்டு இருக்க குடும்பத்தை வந்து பிரச்சனை பண்றல, மரியாதையா வெளியே போயிடு. இல்ல ஒண்ணு அந்த சிரிக்க நான் அடிச்சிருவேன். போ, வெளியே போயா. எவ்வளவு நல்ல மனுஷன், உங்களை போய் தப்பா சொல்றதுக்கு உங்களுக்கு எப்படிங்க மனசு வந்துச்சு?
கீதா, ராமன் நல்ல வந்தாமா, ஆனா சூர்பனகன்னு ஒருத்தி வந்துதான் அந்த கதையை மாத்தினா. விடு கீதா, பரவாயில்ல.